Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. Too late, I am so sorry friends. அழாதே கண்ணம்மா, நீயாக வாழ்வதொன்றும் அத்தனை சுலபமில்லை. இவர்கள் நிஜங்களுக்கெல்லாம் பொய்யின் வண்ணம் பூசியிருக்கிறார்கள். கரையான் புற்றுக்குள் வாழ்ந்து கொண்டு பட்டாம்பூச்சி உன்னை கேலி செய்கிறார்கள். பறந்து திரி, பூமியின் பூக்கள் எல்லாம் உனக்கானவை. இளைப்பாறு, பின் மீண்டும் பற. இயல்பில் இரு கண்ணம்மா, இருளைப் போல. மனம் ஒரு கடல் நண்பா. எரிமலையே உள்ளிருப்பினும் இயல்பாய் முத்தமிடும். சில நேரம் பொங்கி எழும், மௌனமாய் அழும். எத்துணைக்கு பின்னும் அலையாய் ஏதோ ஒரு நேசத்தை தழுவிக்கொண்டேதான் இருக்கும். கடல் கொந்தளிப்பதெல்லாம் நிலம் மீது கொண்ட காதல். இத்தனை கோபம் கொள்ள இந்த மனம் எத்தனை காதலித்திருக்கும். மூன்று விஷயங்கள் நண்பா உன்னுடைய நேரத்தை வீணடிச்சிடும். ஃபர்ஸ்ட்டு, தவறி போனதை பற்றி கவலைப்படுவது, அது திரும்ப வராது. செகண்ட், பிறரோடு உன்னை ஒப்பிட்டு பார்ப்பது, அதாவது கம்பாரிசன், அது பயனளிக்காது. அதனால் எந்த யூசஸும் கிடையாது. உங்களை யார் கூடயும் கம்பாரிசன் மட்டும் பண்ணாதீங்க. நீங்கள் எப்பவும் தனித்துவமாக இருங்க. மூணாவது, எல்லா மனிதர்களையும் திருப்திப்படுத்த நினைக்கிறது, அது முடியவே முடியாது, நடக்காது. விமர்சிப்பவர்களுக்கெல்லாம் விளக்கம் கொடுத்து கொண்டிருந்தால் வாழ்க்கை முழுவதும் விளக்கம் மட்டும்தான் கொடுக்க வேண்டும் நண்பா. விமர்சிப்பதற்கு வேறு வேலை இல்லை. புறம் பேசுபவர்களுக்கு பொழுது போகவில்லை. ஆனால் நமக்கு 1000 வேலை இருக்கிறது. இதற்கெல்லாம் நின்று பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு உண்மையாகவும் உன்னை படைத்தவனுக்கு நேர்மையாகவும் வாழ். யாருக்காகவும் எவனுக்காகவும் உன்னை நீ மாற்றிக்கொள்ளாதே, தாழ்த்தி கொள்ளாதே. வாழ முடியாத அளவிற்கு ஒரு வாழ்க்கைனா பரவாயில்ல, அதை வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு வாழ்க்கையை எப்படி வாழ்றது? உலகத்திலேயே கொடுமையானது எது தெரியுமா? நமக்கு நாமே தயாரித்து கொள்ளும் ஒரு கோப்பை தேநீர் தான் நண்பா. பூட்டை போல விசுவாசமாக இருங்கள். அது துருப்பிடித்து உடைந்து கூட போகும், ஆனால் பிற சாவிகளை ஏற்றுக்கொள்ளாது. வாழ்க்கையில் அனுபவங்கள் கற்றுத்தருவது வாழ வழியை மட்டுமல்ல, வாழ்வில் வந்து போகும் மாற்றங்களையும் மாறி செல்லும் மனித குணங்களையும் தான். பெண்களின் நீண்ட நேர தூக்கத்திற்கு புகழ்பெற்ற ஒரே இடம் தாய் வீடு. வேறெங்கும் கிளைகள் கிடையாது. கடிக்கிற செருப்பு கால்களையும் நடிக்கிற உறவு வாழ்க்கையையும் புண்ணாக்கும். ஏழை வீடாக இருந்தாலும் தாய் வீடு தரும் நிம்மதியை யாராலும் தர முடியாது. தலைக்கோதும் தாயின் விரலுக்கு நிகர் உலகில் இல்லை. தொலைத்துவிட்டு தேடுகிறேன் தாயை. ஒரு பெண்ணிடம் பிறந்த வீட்டிலிருந்து என்ன கொண்டு வந்தாய் என விசாரிக்கும் சமூகம் பிறந்த வீட்டிலிருந்து எதையெல்லாம் இழந்து வந்தாய் என விசாரிப்பதில்லை.
அம்மா மடியில் தலை வைத்து படுத்திருக்க, அவள் சேலை வாசத்தில் நிம்மதியாய் உறங்கிவிட, பிள்ளைக்கு வேர்க்குமென விசிறியால் வீசிவிட. திருமணத்திற்கு முன் சாதாரணமாக தெரிந்த தாய் வீடுதான் திருமணத்திற்கு பிறகு அவளுக்கு நிம்மதியும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய இடமாக மாறுகிறது தாய் வீடு. ஒரு பெண்ணின் கஷ்டங்களையும் கவலைகளையும் காரணமே இல்லாமல் கலங்கி நிற்கும் நேரங்களையும் அவளை பெற்றவளால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். தாய் நம்முடன் இல்லாத போது தனிமையை நாம் உணர முடியும். தந்தை நம்முடன் இல்லாத போது தாங்கி பிடிக்க யாரும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும் நண்பா. அம்மா அடிப்பவள் அவள்தான். உணவை தட்டில் வைத்து மிரட்டுபவளும் அவள்தான். உறங்கும் போது அணைப்பவளும் அவள்தான். ஆளான போது முத்தமிடுபவளும் அவள்தான். துன்பம் எனும்போது துணையாக இருப்பவளும் அவள்தான். வெற்றி எனும்போது தள்ளி நின்று ரசிப்பவளும் அவள்தான். வளர்ந்த போதும் குழந்தையென நினைப்பவளும் அவள்தான். வாழும் வரை என்னை நெஞ்சில் சுமப்பவளும் அவள்தான். திருமதியான மங்கைகளுக்கு மட்டுமே தெரியும் தாய் வீடுதான் சொர்க்கம் என்று. பிறந்த வீட்டில் வறுமை என்றாலும் அவள்தான் ராணி அங்கே. புகுந்த வீட்டில் கோடி ரூபாய் இருந்தாலும் அவள் ராணி இல்லையே. பிறந்த வீட்டில் ஒருவேளை உணவு என்றாலும் அவளுக்கு அங்கு நிம்மதி திருப்தி இருந்ததே அங்கே. புகுந்த வீட்டில் 3 வேளை உணவு இருந்தாலும் அவளுக்கு நிம்மதி திருப்தி இல்லையே. பிறந்த வீடு என்றால் அவளுக்கு சொர்க்கத்தின் சுகமே. புகுந்த வீடு சொர்க்கமாக இருந்தாலும் அவளுக்கு சுகமில்லையே. பிறந்த வீட்டில் அவள் தனி சிறப்பு உரிமை கொண்டவள். தனி சிறப்பு உரிமை கொண்டவள். புகுந்த வீடு சிறப்பில் அவள் உரிமை எப்போது கிடைக்குமோ? திருமணமானபின் பிறந்த வீட்டில் நான் விருந்தாளி, புகுந்த வீட்டில் நான் இன்னொரு வீட்டு பெண். சொந்தம் என்று சொல்ல இரு வீடு இருந்தும் நான் தனிமையில் தான் இருக்கிறேன், அனாதையாக. இங்கு எத்தனை பெண்கள் இந்த மாதிரி மாற வேண்டும்? பெண்களுக்கு வலிக்கவில்லை என்றாலும் தாங்குவதற்கு ஆள் இருந்ததால் வலிப்பது போல் நடித்தனர் பிறந்த வீட்டில். கரிசனம் காட்ட கணவனை தவிர வேறு யாரும் இல்லாததால் வலித்தாலும் வலிக்காதது போல் நடிக்கின்றனர் புகுந்த வீட்டில். புகுந்த வீட்டில் புருஷன் மட்டும் சப்போர்ட்டுக்கு இல்லைன்னா வீட்டில் இருக்கிற யாரும் நம்மளை மதிக்க மாட்டாங்கப்பா. நண்பர்களே, உங்களை மட்டுமே நம்பி உங்க வீட்டுக்கு வந்த பொண்ணை யார்கிட்டையும் விட்டு கொடுத்துறாதீங்க. எரிகிற விளக்காக இருங்கள். அப்போதுதான் மற்ற விளக்குகளை ஏற்றி வைக்கலாம். நடக்கையில் செருப்புக்குள் சிக்கிய கல்லும் உன் வாழ்க்கையில் விடாமல் துரத்தும் கவலையும் உறுத்தி கொண்டேதான் இருக்கும் நீங்கள் உதறி தள்ளும் வரை. வாழ்க்கை கடினமானதுதான். மெதுவாக தொடங்குங்க. முடிவுல வேகத்தை பெறும். ஆரம்பத்தில் எதுவும் வேகமா தொடங்காது. தொடங்கினாலும் நிலைக்காது.
ஒரு பெண்ணின் வாழ்க்கை நன்றாக அமைவது முதல் பாகம், பெற்றோரை பொறுத்தும் இரண்டாம் பாகம், கணவரை பொறுத்தும் மூன்றாம் பாகம், பிள்ளைகளை பொறுத்தும் அமைகிறது. ஏனென்றால் அவளுக்காக அவள் வாழ்வதே இல்லையே. ஒரு பெண்ணிற்கு தன் தாய் போல் பார்த்து கொள்ளும் கணவன் கிடைக்கப் பெற்றால் இவ்வுலகில் அவளுக்கு பெரிதாக வேறெதுவும் தெரிவதில்லை. ஆண்களே, ஒன்று மட்டும் நிஜம், 1000 சொந்தங்கள் இருந்தாலும் கட்டிய மனைவி இல்லை என்றால் நீங்கள் அனாதைதான். அவளின் அன்பை அலட்சியப்படுத்தாதீர். இதை நீங்கள் உணரும் நேரம் அவள் இல்லாமலும் கூட போகலாம். தாய் வீடு. Okay, thank you for வாட்சிங்.